ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
பாரத் மாதா கி. உலகம் முழுவதிலும் எத்தனையோ நாடுகளில் ஜனநாயகம் இருக்கிறது. அந்த நாட்டிலெல்லாம் அரசியல் கட்சிகள் இருக்கிறது. ஆனால் இந்தியாவில் இருக்கின்ற இந்த அரசியல் கட்சியை பார்த்து பல்வேறு நாடுகளை சார்ந்தவர்கள் கூட நம்முடைய டெல்லி கட்சி தலைமையகத்திற்கு வருகின்ற பொழுது ஆச்சரியப்பட்டு கூறுவார்கள், இத்தனை கோடி உறுப்பினர்களை வைத்திருக்கக்கூடிய ஒரு கட்சி ஜனநாயகமான கட்சியாக இருக்க முடியுமா என்று. இன்று ஜனநாயக முறையிலே தமிழகத்தினுடைய புதிய மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் பதவியேற்றிருக்கிறார். அவருக்கு முதலில் எங்களுடைய மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். எனக்கு கூடுதலாக சட்டமன்ற குழு தலைவரும் கூட, சட்டப்பேரவையிலே இது நாள் வரை வழி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய, இப்போதும் வழி நடத்துவார், இப்போது கூடுதலாக மாநிலம் முழுவதும் கட்சியை வழி நடத்த வருகிறார் என்றால் அவருடைய நீண்ட அரசியல் அனுபவமும் அவருடைய இனிமையான பண்பும் இந்த கட்சிக்கு பலம் சேர்க்கும், இந்த கட்சிக்கு வெற்றி பாதையை உருவாக்கும். இந்த கட்சி இத்தனை நாள் கடந்து வந்த எத்தனையோ தியாகங்களை, வரலாறுகளை, வெற்றிகளை இன்னும் புதிய சிகரத்திற்கு அவர் எடுத்து செல்வதற்காக மகளிர் அணியின் சார்பில், தேசிய மகளிர் அணியின் சார்பில் தமிழகத்து மாநில தலைவருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, நம்முடைய கட்சியில்தான் இம்மாதிரி ஒரு சூழலை பார்க்க முடியும். அத்தனை பேரும் மேடையில் அமர்ந்திருப்பவர்களாகட்டும், எதிரில் இருப்பவர்களாகட்டும், இது நாம் அனைவரும் சேர்ந்து ஒரு குடும்பத்தினுடைய முடிவு என்ப அந்த மனநிலையோடு இங்கு அமர்ந்திருக்கிறோம். வேறு எந்த கட்சியிலும் இந்த சூழலை பார்க்க முடியாது. ஜனநாயக கட்சி மட்டுமல்ல, கட்டுப்பாடான கட்சி. நம்முடைய தலைவர்கள் வழிகாட்டுதலிலே என்ன ஒரு திசையில் செல்ல வேண்டும் என்று சொல்கிறார்களோ, நம்முடைய தனிப்பட்ட கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் அதை ஒதுக்கி வைத்துவிட்டு கட்சி தலைமையினுடைய முடிவுக்கு கட்டுப்பட்டு இந்த கட்சி நடந்து கொண்டிருப்பதை இங்கு இருக்கக்கூடிய ஒவ்வொரு தலைவர்களும் வழிகாட்டிக் கொண்டிருக்கிறார்கள். முன்னாள் மாநில தலைவர் அன்பு சகோதரர் திரு அண்ணாமலை அவர்கள் தமிழகத்திலே பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு புதிய எழுச்சியை உருவாக்கி கொடுத்தவர். இளைஞர்கள் எல்லாம் அரசியலின் பக்கம் இதோ இங்கு செல்வதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறதே என்று அத்தனை பேரையும் கவனிக்க வைத்தவர். ஒரு தன்னுடைய தனிப்பட்ட ஒரு செயல்பாடுகள் காரணமாக இந்த கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய எழுச்சியை தந்துவிட்டு இன்று அடுத்த பொறுப்பிற்காக நின்று கொண்டிருக்கிறார். இந்த கட்சியில எல்லாரும் நாங்க சொல்லுவோம், யாருக்கு எந்த நேரத்துல எந்த பொறுப்பு கொடுக்கறதுங்கிறது கட்சி தலைமைக்கு தெரியும். எந்த நேரத்துல எதை கொடுக்க வேண்டுமோ, யாருக்கு கொடுக்க வேண்டுமோ, ஒவ்வொருவரையும் சாதாரண ஒரு தொண்டரை கூட விடாமல் அத்தனை பேரையும் பார்த்து கொண்டிருப்பது பாரதிய ஜனதா கட்சி. ஒரு மாலையை போல பார்ட்டி வித் டிஃபரன்ஸ் திரு அண்ணன் ராஜா அவர்கள் இங்கு சொன்னார்கள். பார்ட்டி வித் டிஃபரன்ஸுக்கு நாம நிறைய உதாரணங்களை சொல்ல முடியும். ஒரு தோட்டத்தில் இருக்கின்ற அத்தனை மலர்களும் ஒரு மாலையில் தொடுக்கப்பட்டு அது மாலையாக சமர்ப்பிக்கப்படுகின்ற பொழுது அதற்கு இருக்கின்ற அந்த மதிப்பே தனி. அதுபோல இங்கு மாநில தலைவராக நம்மை வழிநடத்த வருபவர் ஒரு மாலையினுடைய கயிறு எப்படி அத்தனை பேரையும் இணைக்கிறதோ, அங்கு ரோஜாக்கள் இருக்கலாம், முல்லை இருக்கலாம், சம்பங்கி இருக்கலாம், அதுபோல தமிழகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை தொண்டர்களையும் இணைக்கின்ற ஒரு அற்புதமான நூலாக நம்முடைய மாநில செய்வதற்காக மீண்டும் அவருக்கு வாழ்த்துக்களையும் இறைவன் அவருக்கு நல்ல அருளையும் கொடுக்க வேண்டும் என வேண்டிக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.